ரெஸ்டோ பாரில் ஏற்பட்ட தகராறில் பவுன்சரை காரேற்றிக் கொல்ல முயன்ற மூன்று பேர் கைது. ரெஸ்டோ பாரில் ஏற்பட்ட தகராறில் பவுன்சரை காரேற்றிக் கொல்ல முயன்ற மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் தலைமறைவாக உள்ள இரண்டு பேரை தேடி வருகின்றனர். புதுவை வினோப நகரை சேர்ந்தவர் வசந்த்ராமன். இவர் மிஷன் வீதியில் உள்ள ஒரு ரெஸ்டோ பாரில் பவுன்சராக வேலை செய்து வருகிறார். இந்த பாருக்கு கடந்த பதினான்காம் தேதி கன்னியாகுமரியை சேர்ந்த ஸ்டார்வின், சிபின், சென்னை ராமபுரம் சுதாகர், ராஜஸ்தானை சேர்ந்த அபிஷேக், ராகுல் ஆகியோர் வந்தனர். இவர்கள் ஐந்து பேரும் சென்னையில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார்கள். ரெஸ்டோ பாரில் செல்போன் சார்ஜ் செய்வது தொடர்பாக ஸ்டார்வின் தரப்பினருக்கும் அங்கு பணிபுரியும் பவுன்சர்களுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டது. அதன்பின் ஸ்டார்வின் தரப்பினரை சமாதானம் செய்து பவுன்சர்கள் அனுப்பி வைத்தனர். இருப்பினும் ஆத்திரம் தீராத ஸ்டார்வின் தரப்பினர் காரில் பாருக்கு வெளியே காத்திருந்தனர். அப்போது பாரிலிருந்து வெளியே வந்த வசந்த்ராமன் மோட்டார் சைக்கிளில் சென்றார். அவரை காரேற்றி கொலை செய்யும் நோக்கில் ஸ்டார்வின் தரப்பினர் விரட்டி சென்றனர். புதுவை பெருமாள் கோவில் வீதியில் வசந்த்ராமன் மோட்டார் சைக்கிள் மீது காரை விட்டு மோதினர். இதில் நிலைகுலைந்து விழுந்த வசந்த்ராமன் படுகாயமடைந்தார். பின்னர் காரில் இருந்தவர்கள் அங்கிருந்து தப்பி சென்றனர். இதுகுறித்த புகாரின் பேரில் பெரியகடை போலீசார் வழக்கு பதிவு செய்து தலைமறைவான ஸ்டார்வின் உட்பட ஐந்து பேரை வலை வீசி தேடி வந்தனர். இந்நிலையில் ஸ்டார்வின், சுதாகர், சிபின் ஆகியோரை police inspector Jaishankar, sub inspector Murugan மற்றும் போலீசார் நேற்று கைது செய்தனர். அவர்களிடமிருந்து கொலை முயற்சிக்கு பயன்படுத்திய காரை பறிமுதல் செய்தனர். மேலும் இந்த வழக்கில் தலைமறைவாக உள்ள அபிஷேக், ராகுல் ஆகியோரை போலீசார் தொடர்ந்து தேடி வருகின்றனர்.